ஹரி ஓம். நற்பவி நற்பவி நற்பவி. குருவே சரணம். Theni மாவட்டம் Periyakulam வட்டம் Kailashpatti Kailashnathar மலைக்கோயில் Girivalapathaiயில் அமைந்திருக்கும் ராம்ஜி மாற்றுத்திறனாளர்கள் மறுவாழ்வு பயிற்சி மையம் மற்றும் ஆதரவு இல்லத்தில் முதுகுத்தண்டுவடம் காயமடைந்தவர்கள், பக்கவாதத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள், உடல் இயக்க குறைபாடினால் பாதிக்கப்பட்டவர்கள் போன்றவர்களுக்கு ஆயில் மசாஜ், அக்குபஞ்சர், பாத அழுத்த சிகிச்சை, யோகா, பிராணாயாமம் போன்ற மாற்று முறை பயிற்சிகளின் மூலம் மருந்தில்லா சிகிச்சையில் தீர்வு கண்டு வருகின்றோம். இப்பொழுது நாம் காணும் இந்த காணொளி அக்கு ஹீலர் சகோதரி திருமதி வெங்கடேஸ்வரி அவர்களின் அக்குபஞ்சர் சிகிச்சையை பார்க்கின்றோம். அக்குபஞ்சர் சிகிச்சையானது மருந்தில்லா சிகிச்சையாகவும் உடல் தன்னைத்தானே சரிப்படுத்திக் கொள்ளும் என்ற கோட்பாட்டின்படி தொடு சிகிச்சையின் மூலம் சகோதரி திருமதி வெங்கடேஸ்வரி அக்கு ஹீலர் அவர்கள் தீர்வு கண்டு வருகிறார்கள். இந்த பயிற்சி மையத்தில் பயிற்சி எடுப்பதற்காக முன் அனுமதி பெற்று வர வேண்டும். தொடர்பு எண் எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒன்று முப்பத்தி ஆறு எழுபத்தி ஆறு தொண்ணூற்றி ஒன்பது. தசை சிதைவு நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அக்கு ஹீலிங் மூலம் ஆய்வு செய்து வருகின்றோம். மேலும் மேலும் இவர்கள் தசை இழப்பு ஏற்படாமல் இருப்பதற்கும் தசை இழப்பை சரி செய்வதற்கும் மருந்தில்லா சிகிச்சை மிகவும் பயனுள்ளதாக அமைகிறது. இப்பொழுது காணும் இந்த நபர் முதுகுத்தண்டுவடம் செர்விக்கல் சி ஃபோர் ஃபைவ் காயமடைந்து திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து ஆம்புலன்ஸ் மூலம் பயணித்து அட்மிஷன் செய்துள்ளார். கடந்த எட்டு மாதங்களில் இவர் தொடர் சிகிச்சையின் மூலம் ஆயில் மசாஜ் மூலமாகவும் இப்பொழுது வாக்கர் மூலமாக நடந்து வருகிறார். இந்த காணொளியை பார்க்கும் அன்பர்கள், உங்களுக்கு இது பயனில்லாமல் இருந்தாலும் கூட எங்கோ முடங்கி கிடக்கும் ஒரு நபருக்கு பயனுள்ளதாக அமையும் என்பதால் இதை பகிர்ந்து உதவுங்கள். நன்றி.